Thiruparamkundram மலையில பார்த்தீங்கன்னா இந்துக்களிடையே முஸ்லீம்களிடையே ஒரு மோதல் போக்கு உருவாகி இருக்கு சார். ஆனா navaskani அவர்கள் வந்துட்டு சென்று வந்துட்டு பார்த்துட்டு போறார், வக்ஃப் போர்டு கீழே தான் வந்துட்டு தர்கா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இங்க தமிழக அரசும் சரி இல்ல அறநிலைத்துறையும் சரி கண்டுகொள்ளாம இருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
ஏ இவங்கெல்லாம் என்ன முஸ்லீம்னா என்ன அரபு நாட்டுல இருந்து வந்து முஸ்லீமா? இவங்க அதாவது ஒரு ஏதோ ஒரு கட்டத்தில் இது இந்த தலைமுறையோ அடுத்த தலைமுறையோ போன தலைமுறையோ ஏதோ ஒரு தலைமுறையோ ஒரு இந்து தாய் வயிற்றுல பிறந்தவங்க தான் இங்க இருக்கு முஸ்லீமோ கிறிஸ்டினோ. என்னமோ வந்து இவங்க வந்து அரபு நாட்டுல இருந்து வந்த மாதிரியும் இவங்க மத கொள்கை வந்து எப்ப அது வந்து thiruparamkundramன்றது இன்னைக்கு எப்பயுமே அது முருகன் மலை. முருகனோட அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடு. இப்ப அது கிரிவலம் போறேன் சுத்தி, கிரிவலம் எதுக்கு போறேன்? முருகனை சுத்துறக்காண்டி கிரிவலம் போறேன். அவனை சிக்கந்தரை சுத்தவா போறேன்? இது என்ன ஒரு ஒரு அதாவது வழிபாட்டுக்கு எதிரானவர்கள் நாங்கள் கிடையாது. அதாவது மத உலகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா மதத்துக்கு ஈக்குவலா எல்லா மதமும் ஒற்றுமையா மரியாதை கொடுத்து வாழ்ற ஒரே நாடு இந்திய நாடு. அதுலயும் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கங்க நடக்கிற மத பிரச்சனைகள் கூட தமிழ்நாட்டுல நடக்காது. அப்படிப்பட்ட ஒரு புனித நாட்டுல வந்துட்டு ஒரு எம்பின்ற அடையாளத்துல இருக்க நீ எல்லாம் கேவலமா இல்ல? ஒரு ஒரு அசைவத்தை சாப்பிட்டா அந்த போட்டாவை சரி சாப்பிட்டது கூட நான் தெரியாம கூட சாப்பிட்டுட்டு போயிருந்திருக்கலாம் ஒரு எம்பி. இல்ல அந்த போட்டாவை வேற ஆள் போட்டு அது சமூக வலைதளத்துல வந்து எம்பி இப்படி சாப்பிட்டாருன்னு கூட வந்திருக்கலாம். ஆனால் நீ வேணும்னே உன்னோட சமூக வலைதளத்துல navaskani எம்பி இந்துக்கள் ஓட்டு போடாம நீ ஜெயிச்சியா? இதே ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் இருக்கும்போது நாங்க அவருக்கு ஆதரவா பேசணும், சமூகத்துக்கு ஓட்டு போட சொல்லி பேசும்பொழுது அங்க இருக்க ஒரு இஸ்லாமிய ஓட்டு போட மாட்டேன்ட்டாங்க. அங்க நவாஸ்கனிக்கு மட்டும் தான் போடுவோம். ஆனால் அங்க அதிமுக திமுக இருக்க இந்துக்கள்லாம் ஒரு வெக்கம் கெட்டு போய் நவாஸ்கனிக்கு ஓட்டு போட்டீங்க பாத்தீங்களா, ஜெயிக்க வச்சீங்க பாத்தீங்களா? அதுக்கு தண்டனை தான் இன்னைக்கு முருகன் மலையில போய் navaskani ஒரு எம்பின்ற அடையாளத்துல போய் பிரியாணியை சாப்பிட்டது எவ்வளவு பெரிய தண்டனை. கண்டிப்பான முறையில பிஜேபி அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், எம்பி பதவியை பறிக்கணும். பறிச்சாதான் நீ அடங்குவாங்க. அடுத்த இந்த அடையாளத்துல தப்பு பண்றான் பாருங்க, அவன் பூரா அடங்குவான். அந்த பதவியை பறிக்க வேண்டும், கண்டிப்பான முறையில் பறிக்க வேண்டும். நான் வந்து ஆர்எஸ்எஸ்ஓ பிஜேபியோ அதெல்லாம் கிடையாது. நான் ஒரு இந்து தாய் வயிற்றில் பிறந்த நான் ஒரு இந்து. இந்துன்னு வரும்பொழுது நாங்க முருகன், அதுவும் தேவர் வந்து முருகனின் அம்சம், ஏழாம் படை வீடு தேவர். முருகனுக்கு உண்டா முதல் தேவமார் தான் வருவான். நாங்க மீண்டும் ஒரு போர்க்களத்துக்கு கூட தயாராகும் இந்த சிக்கந்தர் மலையாக வந்துச்சுன்னா. ஏன்னா பல கட்டங்கள்ல குடும்ப குட்டியை விட்டு போர்க்களத்துக்கு போனதான் எங்க இனம். இப்போ சுதந்திர போராட்டமா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இஸ்லாமியர் எதிர் படையெடுப்பு எதிர்த்த போராட்டமா இருக்கட்டும், அன்னைக்கு போய் நின்ற பூரா தேவமாறு உயிரை. அதே மாதிரி முருகன் மலை இன்று நவீன காலத்தில் காக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் இதில் தலையிட்டு thiruparamkundram விஷயத்தில் தலையிடவில்லை என்றால் நேரடியாக ஒரு யுத்தத்துக்கு நாங்கள் தயாராகிறோம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. முருகனுக்காண்டி எங்க உயிர் போனாது போ சந்தோஷமா தான் எடுத்துக்குவோம். ஏன்னா ஒரு அச்சப்படுத்தக்கூடாது, ஒரு சமுதாயத்துல அச்சப்படுத்தக்கூடாது. சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய வழிபாட்டில் இருக்கிற thiruparamkundram மலைக்கே இந்த அச்சம் ஏற்பட்டா இன்னைக்கு மற்ற கோயில்களுக்கெல்லாம் என்ன? ஏன் இங்க ஏதோ ஒரு விஷயத்த முளையிலேயே கிள்ளி எறியணும். thiruparamkundramத்துல சிக்கந்தர் மலையான்ற போது இங்கேயே கிள்ளி எரிஞ்சோம்னா நாளைக்கு இந்த பிரச்சனை எங்கேயுமே வராது. ஏன்னா இந்தியாவுல எந்த மதத்துக்கும் அடையாளம் கிடையாது. இங்கெல்லாம் நீங்க படையெடுப்பா வந்து இங்க அடையாளங்கள் உருவாக்கப்பட்டது. மதிக்கிறோம். எங்க இருந்தாலும் எல்லா தர்காவுக்கும் நானும் போவேன், எல்லா மத இது சர்ச்சுக்கும் நான் போவேன், வேளாங்கண்ணிக்கு போவேன். எங்கேயுமே அசைவம் சாப்பிட்டா போக மாட்டேன், குளிக்காம போக மாட்டேன். பிற தர்காக்களாக இருந்தாலும் பிற ப தேவாலயங்களாக இருந்தாலும் பக்தி எங்களுக்கு ஒண்ணுதான், தெய்வமாகத்தான் மதிப்போம். அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. இந்த மனித வக்கர புத்தி கொடுத்த ஒரு சிலர், எங்க தாயா பிள்ளையா இருக்க இஸ்லாமியர்கள் அப்படி கிடையாது, தாயா பிள்ளையா பழகிற கிறிஸ்துவர்கள் எல்லாம் அப்படி கிடையாது. இந்த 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 நம்ம அரபு நாட்டுல இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட இந்த ஒரு சில இஸ்லாமியர்களுக்கு நான் எச்சரிக்கிறேன், இந்த வேலையை விட்டுருங்க. மக்களை பிளவுபடுத்தி இன்னொரு மத கலவரத்தை நவாஸ்கனியை முன்னிருந்து இந்த மலக்கு மத கலவரத்தை நடத்த பார்க்கறது கேவலமான ஒரு விஷயம். மானமுள்ள ரோஷமுள்ள இந்துக்கள் எழுதி வச்சுக்கோ, இனிமே இப்படிப்பட்ட ஆளுகளுக்கு நீ ஒரு இஸ்லாமியருக்கு ஓட்டு போடு, ஆனா அந்த இஸ்லாமியன் யாருன்னு தெரிஞ்சு போடு. ஒரு இஸ்லாமியன் உண்மையான ஒரு மத நல்லிணக்கத்தோடு பிற மதத்தை மதிப்பவராக இருந்தா ஓட்டு போடு, மத வெறியனுக்கு ஓட்டு போடாத. இனி மத வெறியனுக்கு இப்படி எல்லாம் கொண்டு வந்து உள்ள இறக்கி விட்டீங்கன்னா நாளைக்கு நமக்கு கேள்விக்குறியாயிரும். நாம அதுக்கெல்லாம் பயந்தாலும் சலைச்சாலும் இல்லை, இருந்தாலும் தேவையில்லாத இது இது வந்து தேவையில்லாதது. ஏதோ வார்த்தைகளால் நம்ம கூடுதல் குறைச்சலா நம்ம பிற மதத்தை நாங்கள் பேசி விடக்கூடாது, அதுக்கு நாங்கள் காரணமாகவும் இருக்க மாட்டோம். ஆனா கட்டுப்பாடு வேண்டும். இஸ்லாமிய மக்களே நவாஸ் கனியை கண்டிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். நீங்க கண்டிச்சு வச்சு இந்த மாதிரி இதை கிளப்பக்கூடாது. இந்த மண்ணில் நமக்கு தெரியாதாங்க, இந்த மண்ணில் எப்படிங்க அடையாளம் வரும்? இந்த இந்து நாடு உலகத்திலே இந்து நாடு இந்தியா, இங்க எப்படிங்க அடையாளம் வரும்? இங்க எப்படி இஸ்லாமிய அடையாளம் வரும்? இதே இது இப்ப இங்க இப்ப எல்லா நாட்டிலையும் போய் இந்துக்கள் புழைக்கிறாங்க, அங்க ஒரு கோயில் கட்டி வழிபடுறாங்க. ஆனா அது சொந்தம் கொண்டாட முடியுமா? மலேசியால முருகன் கோயில் இருக்கு, எங்களுக்கு மலேசியால தான் அங்க அங்கதான் முருகன் இது பண்ணா நாங்க சொல்ல போறோமா? வழிபாட்டு தலங்கள் எல்லா இடத்தையும் வச்சு வழிபட அளவு இருக்கு. ஆனா சொந்தம் கொண்டாட மற்ற நாடுகள்ல இந்துக்களுக்கு அனுமதி இருக்கா? இங்க மட்டும் என்ன உங்களுக்கு அனுமதி? அஹ் வழிபாட்டு தலங்கள் தாராளமா போங்க. அந்த கடா வெட்டுறது, இது வெட்டுறது, இந்த வேலையெல்லாம் வேணாம். போய் கும்பிடுங்க. அங்க இருக்க தர்கா உங்களுக்கு சொந்தம், அந்த தர்காவில் போய் வழிபடுங்க. மலை முருகன் மலை, முருகனுக்கு தான் நீங்க நன்றி சொல்லிட்டு மேல தர்கா இருக்கிறது முருகனுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். அதே மாதிரி காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு, அங்க அந்த கோயிலுக்கு இவங்க நிறைய இடைஞ்சல் தராங்களாம். சில பேர் சாப்பிட்டு அந்த இதுல வந்து மாமிச எலும்புகளை போடுறது, இதெல்லாம் இதோடு எச்சரிக்கையா சொல்ல நிப்பாட்டிக்கோங்க. இதை நான் விரைவில் வந்து நான் ஒரு ஆயிரம் பேரோட மேல ஏறுறேன் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போய். நாங்க காசி விஸ்வநாதர் கோயிலை பெருசாக்க போறோம். அப்படி நாங்க இப்படி நாங்க வழிபட்டோம்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இந்து மேல போவான். போனா அந்த சேட்டை நடக்குமா? சிக்கந்தர் மலையை அந்த சிக்கந்தர் தர்கால இந்த சேட்டை நடக்குமா? அதுதான் அந்த மாதிரி பண்ணாதீங்க. வழிபாட்டு தலங்கள் எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் தலம் யாருதுன்ற தெரிஞ்சுட்டு பேசுங்க. தலம் முருகனின் தலம், முருக முருக வரலாறு உள்ள இடம், வரலாறு முருகனுக்கு தான். ஏன்னா நீங்க வந்தேறிகள், இன்னொரு நாட்டுல இருந்து இங்க வந்தவர்கள். அது வந்தேரிகள் சொல்ற கூட நான் அந்த அரபு நாட்டு முஸ்லீம்களை தான். இங்கிருந்து மார்க்கமாகி போன முஸ்லீம்களை நான் சொல்ல மாட்டேன். நீங்க எங்க சகோதரர்கள், ஒரு கடவுள் மார்க்கத்திற்கு மாறி போயிருக்கலாம். அந்த சகோதரர்கள் தப்பு செய்யல. இது செய்யறது சில மதவெறியர்கள். இதுல இந்துக்களை செஞ்சா நாங்க நினைக்க சப்போர்ட் பண்ணிருக்கோமா? இந்துக்களில் மதவெறியர்கள் இருந்தாலும் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்படி சொந்தம் கொண்டாடும் போதுதான் நாங்க பொதுவான பொதுத்தளத்துல பொதுவான இந்து பேசுறேன், இல்லாட்டி நான் பேசவே மாட்டேன். சௌத்ரி தேவருக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லை. ஆனால் சௌத்ரி தேவருக்கும் முருகனுக்கும் சம்பந்தம் உண்டு, தேவருக்கும் சம்பந்தம் உண்டு, முருகனுக்கும் உண்டு. நான் முதல் நாங்க நிற்போம், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.